நீங்கள் பார்க்கும் இந்த சாலை தற்போது பெய்த மழையால் அடித்து செல்லப்பட்ட சாலை அல்ல. 30 ஆண்டுகளுக்கு மேலாக கண்டு கொள்ளப்படாத ஒரு சாலை. இந்த சாலை எங்கு அமைந்துள்ளது என்றால், சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை தாலுகா என் மணக்குடி ஊராட்சிக்கு உட்பட்ட பூதவயல் கிராமத்திற்கு செல்லக்கூடிய தார் சாலை. இந்த சாலை அமைக்கப்பட்டு 30 ஆண்டுகளை தாண்டியும் இதுவரைக்கும் இந்த சாலையில் எந்த ஒரு பராமரிப்பு பணிகளும் செய்யவில்லை. சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் எத்தனையோ முறை மனு அளித்தும் இதுவரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. என் மணக்குடி ஊராட்சி சார்பாக நடைபெறக்கூடிய கிராம சபை கூட்டங்களில் எத்தனையோ முறை இந்த பூதவயல் கிராமத்தை பற்றி தெரிவித்தும் இதுவரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் செய்து கொடுக்கப்படாமல் இந்த கிராமம் புறக்கணிக்கப்பட்டு வருகிறது. இதுவரை எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் இல்லாத காரணத்தினால் சொந்த இடத்தையும் வீடு வாசல்களையும் தனது வயல்களையும் விட்டுவிட்டு வேறு இடங்களுக்கு குடியேறி வருகின்றனர். தற்பொழுது இந்த கிராமத்தில் வெறும் 7 குடும்பங்கள் மட்டுமே வசித்து வருகின்றன. அந்த 7 குடும்பத்திலும் வயதானவர்கள் மட்டுமே கிராமத்தை காலி செய்யாமல் வசித்து வருகின்றனர். மற்றவர்கள் அனைவரும் கிராமத்தை விட்டு வெளியேறிவிட்டனர். இந்த அவலம் சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை தாலுகா என் மணக்குடி ஊராட்சிக்கு உட்பட்ட பூதவயல் கிராமத்தில் அரங்கேறி வருகிறது.